ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பிற்பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். கென்யாவிலுள்ள மாசாய் மாரா தேசிய பூங்கா அது. வனவிலங்கு புகைப்படக் கலைஞர் சாமுவேல் டோம்போய் சஃபாரியில் இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வு அது. அவர் தற்செயலாக தன்னுடைய பதினையாயிரம் டாலர் மதிப்புள்ள டெலிபோட்டோ லென்ஸை ட்ரக்கிலிருந்து கீழே தவற விடுகிறார். அவர் அதை எடுக்க கீழே இறங்கும் பொழுது ஒரு பெரிய சிங்கம் அங்கு நடந்து வருகிறது. கீழே விழுந்த பொருளைக் கண்ட சிங்கம் அந்த லென்ஸை சேதப்படுத்தாமல் அதன் பீப்பாய் பகுதியை கவ்வி பிடித்து எடுக்கிறது. அது ஏதோ தின்பொருள் என்று நினைத்து அதை கடித்திருக்கும் என்றால் அவ்வளவுதான், பதினைந்தாயிரம் டாலர் முடிந்தது. ஆனால் அந்த சிங்கம் அதை ஒரு பொம்மை போல எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்குகிறது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பயணிகள் ஆச்சரியத்தில் மூழ்கிவிட்டார்கள். இந்த எல்லா நிகழ்வுகளையும் கேமராக்கள் பதிவு செய்தன. பல நிமிடங்களுக்கு அந்த காட்சி நிஜ வாழ்க்கையை விட ஒரு திரைப்படம் போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. பின்னர் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு திருப்பம். லென்ஸை சற்று தூரம் அப்பால் எடுத்து சென்ற சிங்கம் மீண்டும் அதே சஃபாரி ட்ரக்கிற்கு அருகில் கொண்டு வந்து எட்டும் தூரத்தில் வைத்துவிட்டது. அவ்வளவுதான். சிங்கம் சற்று அப்பால் சென்றவுடன் போட்டோகிராஃபர் சாமுவேல் மெதுவாக இறங்கி கவனமாக லென்ஸை கையில் எடுத்தார். லென்ஸ் சற்று சேதமடைந்திருந்தது, ஆனால் அது இன்னும் பயன்படக்கூடியதாகவே இருந்தது. இந்த அரிய சந்திப்பு வீடியோவில் பதிவாகி விரைவில் வைரலாக மாறியது. இதை அசாதாரணமாக்கியது ஏதோ உணவு என்று அந்த லென்ஸை எடுத்த சிங்கத்தின் ஆர்வம் மட்டுமல்ல, அது உண்மையிலேயே லென்ஸை திரும்பிக் கொண்டு வந்து கொடுத்ததுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். சாமுவேல் டோம்போய்க்கும் அந்த சஃபாரியில் இருந்த அனைவருக்கும் இது வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுதான். இயற்கையை நாம் கணிக்க முடியாது. சில நேரங்களில் அது காட்டுத்தனமானது, மற்றும் சில நேரங்களில் நம்மால் விளக்க முடியாத வகையில் நம்முடன் விசித்திரமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் தேவன் நம் ஒவ்வொருவரது வாழ்வை குறித்தும் மேலான திட்டங்களை வைத்திருக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடைபெறாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அவரை நேசிப்பது உண்மையென்றால் இன்று உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலையை குறித்து கலங்க வேண்டாம். அவரே எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக முடிப்பார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்றுதானே வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. நாமும் அதை நம்பியிருப்போமா?